ஆண்டவர் இயேசுவினுடைய பெயரால் உள்ளார்ந்த அன்போடு வாழ்த்துகின்றோம். இறை வார்த்தையை கேட்டு இறை ஆசீர் பெற மனதார அழைக்கிறோம். பொதுக்காலத்தினுடைய 10வது வாரத்திலே வருகின்ற வெள்ளிக்கிழமையாகி இன்றைக்கு பவுலடிகளார் கொரிந்தியருக்கு எழுதிய 2வது திருமடலிலிருந்து தரப்பட்டிருக்கின்ற நாளுக்குரிய இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்டறிவோம்.
இயேசுவை உயிர்த்தெழச் செய்த கடவுளே எங்களையும் உங்களையும் உயிர்த்தெழச் செய்வார். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 7 முதல் 15 முடிய. சகோதரர் சகோதரிகளே, இந்த செல்வத்தை மண் பாண்டங்கள் போன்ற நாங்கள் கொண்டிருக்கிறோம். இந்த ஈடு இணையற்ற வல்லமை எங்களிடமிருந்து வரவில்லை, அது கடவுளுக்கே உரியது என்பது இதிலிருந்து விளங்குகிறது. நாங்கள் எல்லா சூழ்நிலைகளிலும் இன்னலுற்றாலும் மனம் உடைந்து போவதில்லை, குழப்பமுற்றாலும் நம்பிக்கை இழப்பதில்லை, துன்புறுத்தப்பட்டாலும் கைவிடப்படுவதில்லை, வீழ்த்தப்பட்டாலும் அழிந்து போவதில்லை. இயேசுவின் வாழ்வே எங்கள் உடலில் வெளிப்படுமாறு நாங்கள் எங்கு சென்றாலும் அவருடைய சாவுக்குரிய துன்பங்களை எங்கள் உடலில் சுமந்து செல்கிறோம். இயேசுவின் வாழ்வு சாவுக்குரிய எங்கள் உடலில் வெளிப்படுமாறு உயிரோடு இருக்கும்போதே நாங்கள் அவரை முன்னிட்டு எந்நேரமும் சாவின் வாயிலில் நின்று கொண்டிருக்கிறோம். சாவின் ஆற்றல் எங்களிலும் வாழ்வின் ஆற்றல் உங்களிலும் வெளிப்படுகிறது. நான் கடவுள் மீது நம்பிக்கையோடு இருந்தேன், ஆகவே பேசினேன் என்று மறைநூலில் எழுதியுள்ளது. அதற்கொப்ப நம்பிக்கை மனப்பான்மை கொண்டுள்ள நாங்களும் நம்புகிறோம், ஆகவே பேசுகிறோம். ஆண்டவர் இயேசுவை உயிர்த்தெழச் செய்த கடவுளே எங்களையும் அவரோடு உயிர்த்தெழச் செய்து அவர் திருமுன் நிறுத்துவார். உங்களையும் அவ்வாறே நிறுத்துவார் என்பது எங்களுக்கு தெரியும். இவை அனைத்தும் உங்கள் நன்மைக்கே நிகழ்கின்றன. இறையருள் பெறுவோரின் தொகை பெருக பெருக அவர்கள் கடவுளுக்கு செலுத்தும் நன்றியும் பெருகும். இதனால் கடவுள் போற்றி புகழப்படுவார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 116. ஆண்டவரே, நான் உமக்கு நன்றி பலி செலுத்துவேன்.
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 மிகவும் துன்புறுகிறேன் என்று சொன்னபோதும் நான் நம்பிக்கையோடு இருந்தேன். எந்த மனிதரையும் நம்பலாகாது என்று என் மனக்கலக்கத்தில் நான் சொன்னேன்.
ஆண்டவரே, நான் உமக்கு நன்றி பலி செலுத்துவேன்.
அல்லேலூயா, அல்லேலூயா. வாழ்வின் வார்த்தையை பற்றி கொள்ளுங்கள். உலகில் ஒளிரும் சுடர்களாக துலங்குவீர்கள். அல்லேலூயா.
மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 5, 27 முதல் 32 முடிய உள்ள இறை வாக்கியங்கள். அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, விபசாரம் செய்யாதே என கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு பெண்ணை இச்சையுடன் நோக்கும் எவரும் தம் உள்ளத்தால் ஏற்கனவே அப்பெண்ணோடு விபசாரம் செய்தாயிற்று. உங்கள் வலக்கண் உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை பிடுங்கி எறிந்து விடுங்கள். உங்கள் உடல் முழுவதும் நரகத்தில் எரியப்படுவதை விட உங்கள் உறுப்புகளில் ஒன்றை நீங்கள் இழப்பதே நல்லது. உங்கள் வலக்கை உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதையும் உங்களிடமிருந்து வெட்டி எறிந்து விடுங்கள். உங்கள் உடல் முழுவதும் நரகத்திற்கு செல்வதை விட உங்கள் உறுப்புகளில் ஒன்றை நீங்கள் இழப்பதே நல்லது. தன் மனைவியை விலக்கி விடுகிறவன் எவனும் மணவிலக்கு சான்றிதழை கொடுக்கட்டும் என கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், எவரும் தம் மனைவியை பரத்தைமைக்காக அன்றி வேறு எந்த காரணத்திற்காகவும் விலக்கிவிடக்கூடாது. அப்படி செய்வோர் எவரும் அவரை விபசாரத்தில் ஈடுபடச் செய்கின்றனர். விலக்கப்பட்டோரே மணப்போரும் விபசாரம் செய்கின்றனர். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். பொதுக்காலத்தினுடைய 10வது வாரத்திலே முதலாம் ஆண்டிலே பவுலடிகளார் கொரிந்தியருக்கு எழுதிய 2வது திருமடலிலிருந்து நமக்கு முதல் வாசகமானது தரப்படுகின்றது. இந்த நாளிலே நாம் வாசிக்க கேட்ட பகுதியிலே பவுலடிகளார் கொரிந்திய மக்களை பார்த்து கூறும்போது தெளிவாகச் சொல்லுகின்றார், நாங்கள் எல்லா சூழ்நிலைகளிலும் இன்னலுற்றாலும் மடம் உடைந்து போவதில்லை, குழப்பமுற்றாலும் நம்பிக்கை இழப்பதில்லை, துன்புறுத்தப்பட்டாலும் கைவிடப்படுவதில்லை, வீழ்த்தப்பட்டாலும் அழிந்து போவதில்லை என்று கூறுகின்ற வார்த்தையை நாம் படிக்க பார்க்கின்றோம். மிக உறுதியாய் ஆணித்தரமாய் கூறுகின்றார். இன்னலுற்றாலும் குழப்பமுற்றாலும் துன்புறுத்தப்பட்டாலும் வீழ்த்தப்பட்டாலும் கிறிஸ்துவின் பொருட்டு நாங்கள் எங்களை இழப்பதில்லை, அழிந்து போவதில்லை, கைவிடப்படுவதில்லை, நாங்கள் மனம் உடைந்து போவதில்லை என்று கூறுகின்ற வார்த்தையை பார்க்கின்றோம். அந்த அளவுக்கு கிறிஸ்துவின் மீது அவருக்கு ஆழமான அன்பு இருந்தது. கிறிஸ்துவை அந்த அளவுக்கு ஆழமாய் அவர் நம்பி இருந்தார். அவர் எங்களை ஒருபோதும் கைவிடுவதில்லை என்கின்ற அந்த உறுதிப்பாட்டை அவர் பெற்றிருந்தார் என்பதை நாம் இந்த நாளிலே அறிய பார்க்கின்றோம். இத்தகைய ஒரு நல்ல ஆழமான நம்பிக்கை கிறிஸ்துவின் மீது கொண்டிருக்கின்ற அந்த அன்பிலே நாம் உறுதியாய் இருக்கும்போது அந்த நம்பிக்கையை நாமும் நம்முடைய வாழ்விலே பெற்றுக்கொள்ள முடியும் என்பதைத்தான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகிறது. நாமும் நம்முடைய வாழ்விலே பவுலடிகளாரைப் போல நாம் இன்னல் உறுகின்றோம், குழப்பம் அடைகின்றோம், துன்புறுத்தப்படுகின்றோம், வீழ்த்தப்படுகின்றோம். வாழ்வினுடைய ஓட்டங்களிலே இவையெல்லாம் நிகழத்தான் செய்கின்றது. நமக்கு மட்டுமல்ல, எனக்கு மட்டுமல்ல, எல்லாருக்குமே இது ஏற்படுகின்றது. ஆனால் ஆண்டவர் மீது யார் நம்பிக்கை கொண்டு அவர் மீது வைத்திருக்கின்ற அன்பிலே யார் உறுதியாய் இருக்கின்றார்களோ அவர்கள் எந்த சூழ்நிலையிலும் வீழ்த்தப்படுவதில்லை, அழிக்கப்படுவதில்லை, கைவிடப்படுவதில்லை, மனமுடைந்து போவதில்லை என்பதுதான் உண்மையும் கூட. எத்தனை எத்தனையோ திருதூதர்கள், எத்தனையோ புனிதர்கள் தங்களது வாழ்விலே இதனை உறுதிப்படுத்தி சொல்லி தந்திருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மையும் கூட. இந்த நல்ல மன உணர்வுகளோடு நாமும் நம்முடைய வாழ்விலே அவர் மீது கொண்டிருக்கின்ற அந்த அன்பிலே நாளும் உயர்ந்து வாழ்ந்து நம்பிக்கை கொண்டவர்களாக பயணிக்க விழைவோம், அருள் கேட்போம். இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.